மரியன்னை அர்ப்பணமான மே மாதத்தினுடைய இறுதி நாள் முப்பத்தி ஒன்றாம் தேதியை அன்னை கன்னி மரியா எலிசபெத்தை சந்தித்தார்கள் என்கின்ற ஒரு விழாவை கொண்டாட திரு அவையோடு சேர்ந்து நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நல்ல அற்புதமான ஒரு சந்திப்பு, இரு பெண்களினுடைய சந்திப்பு. இரு பெண்களும் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். இரு பெண்களுமே ஒரு விதத்திலே சிறப்பு பெற்றவர்கள். ஒருவரோ முதியவர், மற்றவரோ மிக இளமையானவர். அந்த முதியவருடைய வாழ்விலும் அற்புதம் நிகழ்ந்தது. இளமையாயிருக்கின்ற மரியன்னையினுடைய வாழ்விலும் அற்புதம் நிகழ்ந்தது. இருவரும் சந்தித்தார்கள். வயிற்றினுடைய கனி கூட மகிழ்ச்சியால் துள்ளியது என்கின்ற இந்த மகிழ்வு பொங்குகின்ற செய்தியோடு இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். பவுலடிகளார் ரோமையருக்கு எழுதிய கடிதத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற அந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
பகிர்ந்து கொள்ளுங்கள், விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினாறு முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் அன்பு கள்ளமற்றதாயிருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவரென எண்ணுங்கள். விடாமுயற்சியோடும் ஆர்வம் மிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். ஆம், ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. எசாயா பனிரெண்டு. இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார்.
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 இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே.
மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள்.
இஸ்ரேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார். அல்லே லூயா, அல்லே லூயா. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே, நீர் பேறு பெற்றவர். அல்லே லூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உதட்டையும் தூய்மைப்படுத்தும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு ஒன்று முப்பத்தி ஒன்பதாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் இருக்கின்ற ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவினுடைய வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது அவர் உரத்த குரலிலே, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதிலே விழுந்ததும் என் வயிற்றிலுள்ள குழந்தை பேருவகையினால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்குச் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்திலே செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகின்றார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவிலே கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ராயலருக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
வணக்க மாதம் என்று சொல்லி மே மாதத்தை நாம் மரியன்னைக்கு ஒப்பு கொடுத்து சிறப்பு செய்து தந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய இறுதி நாளாகிய முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னை கன்னி மரியா எலிசபெத்தம்மாளை சந்தித்தார்கள் என்கின்ற ஒரு விழாவை திருச்சபையோடு சேர்ந்து கொண்டாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சந்திப்பிற்கான ஒரு நல்ல அற்புதமான செய்தி லூக்கா நற்செய்தியிலே பதிவு செய்து தரப்பட்டிருக்கிறது. முதலாவது அத்தியாயத்திலே முப்பத்தி ஒன்பதாவது வாக்கிலிருந்து நாம் வாசிக்க கேட்ட இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையிலே பவுலடிகளார் ஒரு கருத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார். நீங்கள் ஆசீர் கூறுங்கள், மகிழ்வாரோடு மகிழுங்கள், ஒரு மனத்தவராய் இருங்கள், உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ் நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள் என்று கூறுகின்றார். எனவே நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நாம் பணி செய்திட வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. மகிழ்வு எப்பொழுது பிறக்கிறது என்று சொன்னால், இயலாதவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு நாம் உதவி செய்ய விளைகின்ற பொழுது மகிழ்வு நமதாகும். காரணம், அந்த செயல்பாடு என்பது ஆவியினால் அருளப்படுகின்ற ஒரு தூண்டுதல். அந்த ஆவியினால் அருளப்படுகின்ற அந்த தூண்டுதல் செய்யப்படுகின்ற போது ஆவியினுடைய கனியாகிய மகிழ்வு நம்மை வந்து சேருகிறது என்பதுதான் நாம் அறியக்கூடிய ஒரு உண்மையாயிருக்கின்றது. எனவே இந்த நல்ல நாளிலே நாம் பார்க்கின்றோம், மரியன்னையும் ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டார், எலிசபெத் அம்மாளும் ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். இந்த இரண்டு பேருமே வயதிலே வேறுபட்டிருந்தாலும் ஒரு மனத்தவராய் ஆவியினால் தூண்டப்பெற்று இவர்கள் என்றும் முப்பொழுதும் கன்னியாகவே இருக்கின்றார்கள். வயது மூத்த பெரியவர்களாகி அவர்கள் தங்களது நம்பிக்கையினால் வயது முதிர்ந்த நிலையிலும் கருத்தாங்க இயலாத நிலையில் இருந்த போது கூட கடவுளினுடைய அருளை பெற்றுக் கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இவர்கள் இருவருமே ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டு ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து முத்தமிடுகின்ற பொழுது அங்கு வயிற்றிருக்கின்ற குழந்தை கூட அக்களிப்பால் துள்ளியது என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல அருமையான செயல்பாடு நம் ஒவ்வொருவருக்குமே ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. நாமும் நம்முடைய வாழ்விலே ஆவியை பெற்றிருக்கின்றோம். ஆவியை துணையாக பெற்ற நாம் ஒவ்வொருவருமே நல்ல பல செயல்களை செய்ய விளைகின்ற பொழுது அந்த ஆவிக்குரிய கனியாகிய மகிழ்வை நாம் நமதாக்கிக் கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. எனவே எந்த வகையிலுமே உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ் நிலையில் உள்ளவர்களோடு நாம் நன்கு பழகி நம்மால் ஆன உதவிகளை செய்ய விளைகின்ற பொழுது ஆண்டவர் தாமே நிறைவான ஆசீரை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை வழிநடத்துகின்றார் என்கின்ற இந்த நல்ல ஒரு எண்ணத்தை இந்த நல்ல நாளிலே பெற்றுக்கொள்ளுவோம். இந்த மாதம் முழுவதும் பல விதங்களிலே நமக்கு உறுதுணையாக இருந்து நம்மை ஆசீர்வதித்து பல மங்களகரமான காரியங்களையெல்லாம் காணச் செய்த இறைவனுக்கு நன்றி சொல்லுவதோடு நம்முடைய பயணங்களிலே தன்னுடைய தூதர்களை நமக்கு துணையாக தந்த அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நாளை நாம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்த பெறுவதாக. ஆமென்.